ஹலோ மக்களே, நான் உங்கள் ஜாஷி பேசுகிறேன். லாஸ்ட் வீடியோவில் ஃபேஸ்புக்கோட பிஸ்னஸ் ப்ரொஃபைல் எப்படி இருக்கணும், ஒரு பத்து காமன் செட்டிங்ஸ் பற்றி சொல்லி தந்திருப்பேன். அதே போல் இன்ஸ்டாவில் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ப்ரொஃபைல் ஓப்பன் பண்ணியிருந்தீங்கன்னா அது ப்ரொஃபஷ்னலாக எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு லைவ் செஷன் தான் இந்த வீடியோ. ஸோ இதுதான் இன்ஸ்டாவில் என்னோடய பிஸ்னஸ் ஐடிக்காக நான் ஓப்பன் பண்ண ஒரு ஐடி. இங்கே எடிட் ப்ரொஃபைல் போகலாம். நம்மளோட நேம் ஃபஸ்ட்டு, நம்மளோட ஒரிஜினல் நேம் இங்கே எழுதிருங்க. யூசர் நேம் அப்படிங்கிறது நாம் இன்ஸ்டாவில் ஒருத்தங்களுக்கு என்னோடய ப்ரொஃபைலை ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லும்போது ஈஸியாகவும் இருக்கணும், அதே சமயம் நம்மளோட பிஸ்னஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்ன ஐடென்டிஃபிகேஷன் இருக்கணும். அதனால தான் நான் it's Mohammed under score ஹப்னு போட்டிருக்கேன். ப்ரொனவுன்ஸுங்கிறது he or she. Bio அப்படிங்கிறது நாம் என்ன பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத சிம்பிள் அண்ட் ஷார்ட்டாக ஒன் ஃபிஃப்டி வேர்ட்ஸ்குள்ளே சொல்கிற மாதிரி இருக்கணும். நான் ஒரு டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சராக தான் இந்த ஐடியா ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கான ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான பயோ ப்ளஸ் ஹேஷ்டாக் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். லிங்க்ஸ், என்னோடய ஃபேஸ்புக் லிங்க்கையும் இதோடு நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஜெண்டர் எழுதியாச்சு. பேஜ் அப்படிங்கிறது நீங்கள் எஃபியில் ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த பேஜோட இந்த இன்ஸ்டா பேஜும் கனெக்ட் ஆகும். கேட்டகரி அப்படிங்கிறது நான் ஒரு சோஷியல் மீடியா ஏஜென்சியாக தான் இந்த பிஸ்னஸ் இன்ஃப்ளூயன்சரை செய்கிறேன். ஸோ உங்களுக்கு என்ன கேட்டகரி, நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுண்டான கேட்டகரியை நீங்கள் இதில் சர்ச் பண்ணால் கண்டிப்பாக வரும். அதை நீங்கள் சூஸ் பண்ணிடுங்க. ப்ரொஃபைல் டிஸ்பிளே வந்து எப்போவுமே ஆனில் இருந்தால் நல்லது. ஸோ ப்ரொஃபைல் டிஸ்பிளே ஆனில் வச்சுக்கோங்க. மியூசிக், நமக்கு பிடிச்ச ஒரு மியூசிக்கை நம்மளோட பேஜில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பர்சனல் இன்ஃபர்மேஷன் செட்டிங்ஸ் இருக்கு இல்லையா, உங்களுக்கு என்ன காட்டும் அப்படின்னா ப்ரொஃபஷனல்னு காட்டும். ஸோ என்னோடய பேஜை நான் ப்ரொஃபஷனலாக தான் வச்சுருக்கேன். நீங்கள் பிஸ்னஸ்க்காக இருந்தால் ப்ரொஃபஷனல் அப்படின்னே சேஞ்ச் பண்ணிடுங்க. இங்கே சிக்ஸ் ஆஃப் எயிட் ஸ்டெப்ஸ் கம்ப்ளீட்னு வருது இல்லையா, நீங்கள் ப்ரொஃபஷனலாக ஒரு பேஜை செட்டப் பண்ண பிறகு ஒரு ஒன் டு எயிட் ஸ்டெப்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆக்கணும். Setup your professional account அப்படிங்கிறது. ஃபஸ்ட்டு ஸ்டெப் கெட் இன்ஸ்பயர்ட். அதாவது நாம் இப்போ பிஸ்னஸ்க்காக இந்த ப்ரொஃபைல் ஓப்பன் பண்ணியிருக்கேன்னா என்னை போல் யார் பிஸ்னஸ் ரன் பண்ணுறாங்களோ அவங்க ஐடியை ஃபாலோ பண்ணணும். அதுதான் இங்கே கெட் இன்ஸ்பயர்டுங்கிறது. ஸோ நான் மார்க்கெட்டிங் ஏஜென்சி, பிஸ்னஸ் சர்வீஸ், ஏன்னா நான் இன்ஃப்ளூயன்சர் தான் சூஸ் பண்ணியிருக்கனால அதுக்கேற்ற மாதிரி ப்ரொஃபைலை நான் ஃபாலோ பண்ணுறேன். அப்படி ஃபாலோ பண்ணுறதுலாம் என்ன நடக்கும்னா அந்த ப்ரொஃபைலை ஃபாலோ பண்ணுறவங்களோட பேஜுக்கும் நம்மளோட ப்ரொஃபைல் காமிக்கும், அவங்களும் நம்மளை ஃபாலோ பண்ண ஒரு சான்ஸ்.
இது first step.
This video is sponsored by buymote Shopping app. BuyMote E-Shopping Application is one of the online shopping app.
Second step, explore tools and insights. அதாவது இந்த இன்சைட்ஸ் அப்புறம் ஆட்ஸ். ஃபஸ்ட்டு இன்சைட்ஸ் போயிடுவோம்.
ஸோ வியூ இன்சைட்ஸ் பார்க்கும்போது overall view last seven days. So இந்த இன்சைட்ஸ் பார்க்கும்போது நான் டிசம்பர் ஃபோர்டீன் இந்த ஐடி ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ டிசம்பர் ஃபோர்டீன்லேருந்து டிசம்பர் டுவெண்ட்டி வரைக்கும் லாஸ்ட் செவன் டேஸில் என்னென்ன views, inter interaction, total followers இதெல்லாம் வந்து நம்ம ஒவ்வொரு தடவையும் கண்டென்ட் ஷேர் பண்ணும்போது தான் இந்த வியூஸ்லேருந்து டோட்டல் ஃபாலோவர்ஸ் இனி வருவாங்க. கோ டு ஆட்ஸ் அப்படின்னா நம்ம நியூ பீப்புளை ரீச் பண்ணுறதுக்கு இந்த ஆட் டூல்ஸ் கண்டிப்பாக உதவும். ஸோ கிளிக் பண்ணிடுங்க. Second step enough.
So இது போல் இன்னும் சிக்ஸ் ஸ்டெப்ஸ் இருக்குது. அதை நம்ம செகண்ட் பார்ட்டாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.